edappadi palanisamy நேற்று வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் பேசிய ஒரு பேச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. அவர் பொதுக்கூட்டத்தில் ஒரு பரப்புரை பயணத்தை போயிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. 30 தடவை இந்த மாதிரியான ஆம்புலன்ஸ் வந்திருக்குங்க. வந்து ஆம்புலன்ஸை பார்த்தீங்கன்னா அது காலியாக வேற வருது. பார்த்தாலே பயங்கர காண்டாகுது. எத்தனை தடவை தான் வந்து இந்த அரசாங்கம் இப்படி தான் ஆம்புலன்ஸை கொண்டு வந்து என்னுடைய கூட்டத்தை கலைக்குது, அதுவும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் வருது. அடுத்த முறை இப்படி வந்ததுன்னா வந்து யார் ஓட்டிட்டு வராங்களோ அந்த டிரைவரே பேஷண்டாக போவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த டிரைவர் தாக்கப்பட்டதாகவுமே தகவல்கள் வருகின்றன. அதிமுகவினரால் ஐடி கார்டெலாம் பிடுங்கப்பட்டு தாக்கப்பட்டதாகவுமே தகவல்கள் வருகின்றன. உண்மையிலே இது வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுவது என்பது எப்படி சரியானதாக இருக்க முடியும்? ரொம்ப அடிப்படையாக வந்து ஒரு சாதாரண சின்ன குழந்தைக்கு தெரியும் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இப்போ நான் எங்கள் வீட்டில் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா ஃபோன் பண்ணால் ஆம்புலன்ஸ் காலியாக தான் வரும். அப்படி இல்லாமல் வந்து போகிற வழியில் டி நகரில் 4 பேர்த்து இறங்கி விட்டு போவோம் அப்படின்னு வர்றதுக்கு அது என்ன சேராட்டம் அது?